இன்றைக்கி நம்ம கையில் இருக்கக்கூடியது இந்த ஸ்மார்ட் ஃபோன். இந்த ஸ்மார்ட் ஃபோனு எல்லாத்துக்குமே ஒரு முன்னோடி ஒருத்தன் இருக்கான். அவன் யார் அப்படின்னாக்கா அவன் தான் தந்தி. நமக்கு விஞ்ஞானம் வளர்ந்துட்டு அந்த காலகட்டத்தில் முதல்ல நமக்கு தேவைப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா செய்திகளை பரிமாற்றத்துக்கு கருவி தேவைப்பட்டது. அது முதல் முதல்ல நமக்கு டெக்னாலஜியாக நமக்கு மாற்றி கொடுத்தது அப்படின்றது நம்ம முதல் முதல்ல பயன்படுத்துனது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தந்தியை பத்தொம்போதாம் நூற்றாண்டிலே வந்து பார்த்தீங்கன்னா சாமுவேல் மோசஸ் அப்படின்றவர் வந்து இதை கண்டுபிடிச்சிருக்காரு. இது முதல் முதல்ல கோடு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசிடி அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா புள்ளிகளாகவும் கோடுகளாகவும் தான் இதில் வந்துட்டு இருந்தது. மோசஸ் கோடு அப்படின்றதும் ஒரு பேரை வச்சிருந்தாங்க.
ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு இது கண்டுபிடிக்கப்பட்டது.
இந்த தந்தி பயன்பாடு யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்றத பார்த்தோம்னா, இந்த கடல்சார் வணிகம் செய்கிறவங்க, அதே வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே, அதே வந்து அரசாங்க தகவல்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல போகிறதுக்கு, இராணுவத்துக்கு உண்டான தகவல்களை பரிமாறுறதுக்கு ரொம்ப நம்பிக்கையுடைய ஒரு கருவியாக இருந்தது தான் வந்து இந்த தந்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்டாக் மார்க்கெட், ஷிப்பிங் இந்த மாதிரி இருக்கக்கூடிய தகவல்கள்லாம் வந்து ரொம்ப நம்பிக்கைத்தன்மையாக மற்றவங்களுக்கு பரிமாறுறதுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. தந்தியோட பயன்பாடு இப்போ மிக மிக குறைஞ்சி விட்டது. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போது நூறு சதவீதம் அப்போ பயன்படுத்தி இருந்ததில் இப்போ தொண்ணூத்தொம்பது சதவீதம் எல்லா இடத்துலையும் நிறுத்தி ஆகி போச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெலிஃபோன், இன்டர்நெட்டு, மின்னஞ்சல் இதெல்லாம் வந்ததுனால அதோடைய பயன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிடுச்சு. இன்னமும் சில இராணுவ அமைப்புகளில் வந்து சில ரகசியங்களை வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தந்தியை வந்து இன்னும் பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பரிமாற்றத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமாக இருந்தது வந்து அப்படின்னு பார்த்தோம்னா ஒயர்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பி வலைகள் மூலியமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் தகவல்களை பரிமாறிட்டு இருந்தாங்க. அந்த கம்பிகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தந்திக்காக பயன்படுத்துனது மட்டுமே கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே வந்து ஒயர்களை வந்து தள்ளிட்டு போக வேண்டியதாக இருந்தது. அதனால சில இடர்பாடுகள் நிறைய வந்ததுனால அதுக்கப்புறமா கால சுழற்சியில நம்மகிட்ட இருக்கிற டெக்னாலஜி டெவலப் ஆன உடனே ஒயரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறுத்திட்டு ஒயர்லெஸ் அதுக்கப்புறமா வந்து நமக்கு வர ஆரம்பிச்சது. ஒயர்லெஸ் வந்த உடனே வந்து நம்ம டெலிகிராமில் இருக்கக்கூடிய பயன்பாடு குறைய ஆரம்பிச்சது. அதில் வந்து டெலிகிராமில் வந்து யூஸ் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிம்பிள் டெக்னாலஜி தான். ஆனால் அந்த டெக்னாலஜி அன்னைக்கு வந்து எப்படி எழுத்தாக மாற்றலாம் அப்படின்றத வந்து யோசிச்சு சாமுவேல் மோசிஸ் அப்படின்றவர் அருமையாக பண்ணியிருந்தாப்புல. அதில் வந்து எல்லாமே வந்து புள்ளிகளும் கோடுகளாக மட்டுமே வரும். ரொம்ப வேகமாக வந்து தகவல்களை அனுப்புறதுக்கு வசதியாக இருந்தது. ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம மனிதனாக இருந்தப்போ வந்து பார்த்தா புறால அனுப்புறது, ஆட்களை அனுப்புறது அப்படின்றது வந்து நேரம் நிறைய செலவாகிறத விட நம்பிக்கைத்தன்மையோட தகவல்கள் போய் சேர்றதில்லை. சில இடத்துக்குள்ள தகவல்கள் வேற மாதிரி மாறி போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருந்தது. ஆனால் தந்தி அப்படின்றது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல அனுப்புறப்போ அது வந்து ரொம்ப நம்பிக்கைத்தன்மையா சரியான முறையில போய் சேர்ந்தது அப்படின்றதுனால அதோடைய வெற்றிக்கு ரொம்ப முக்கியமான காரணமா இருந்தது. இந்தியாவில அப்படின்றத பார்த்தோம்னாக்கா இந்தியாவில வேணா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல முதல்ல வந்து சோதனை ஓட்டமாக செய்யப்பட்டது. அதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வணிக ரீதியாக கொண்டு வந்தது அப்படின்றது பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலுல அதிகாரப்பூர்வமான அறிவிக்கப்பட்டது. தந்தி மூலியமா வந்து தகவல்களை பண்ணலான்னு. முதல் முதல்ல இந்தியாவில் தந்தி அப்படின்றது எந்த இடத்துல பண்ணாங்க அப்படின்னா கல்கத்தால தான் வந்து பண்ணியிருக்காங்க. மும்பை, சென்னை, கொல்கத்தா மற்றும் லக்னோ போன்ற நகரங்களில் வந்து விரிவுபடுத்தினாங்க அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். இந்தியா சுதந்திர போராட்டத்தப்போ இந்த தந்தி சேவையில் ரொம்ப முக்கியமாக வந்து என்னென்ன தகவல்கள் யார் யாருக்கு பரிமாறுறாங்க அப்படின்னு பிரிட்டிஷ் அரசாங்கம் மூலியமா எல்லா இடத்துலையும் தகவல்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்காணிக்கப்பட்டது.
இந்தியா சைனா போர்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மற்றும் இந்தியா பாகிஸ்தான் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அந்த நேரத்துங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தந்தியோடைய பங்கு வந்து ரொம்ப பெரிதாக வந்து எல்லாருக்குமே உதவிச்சு இராணுவத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்படி சொல்லி சொல்கிறாங்க. வணிக ரீதியாக நம்ம தந்தி அப்படின்றது வந்து பார்த்திங்கனாக்கா வணிக செய்திகள் மற்றும் பங்கு சந்தை, வங்கி பரிமாற்றம் அதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமாக இருந்தது. வணிக நிறுவனங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தந்தியை வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய குறியீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தகவல்களை பரிமாறிட்டு இருந்தாங்க. அதே தனிப்பட்ட தகவல் பரிமாற்றம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக இருந்தது. தந்தி அப்படின்றது வந்து அந்த காலகட்டங்களில் ரொம்ப அதிசயமாக பார்க்கப்பட்டது. அதில் என்ன முக்கியமாக அப்படின்னாக்கா திருமணம் அறிவிப்பு, யாருக்காவது கல்யாணம் நடக்குதுனாக்கா அந்த அறிவிப்பு வந்து தந்தி மூலியமாக இன்னொருத்தருக்கு சொன்னாங்க. இன்றைக்கி நம்ம இன்விடேஷன்ஸு வாட்ஸ்அப்பில் குரூப்லலாம் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறது அன்றைக்கி தந்தி மூலியமாக பண்ணாங்க. அதே மாதிரி இந்த மரண அறிவிப்பு அப்படின்றதுக்கு தான் ரொம்ப முக்கியமாக இருந்தது. இதுக்கு திருமணம்னா கூட ஒரு டேட்டு வச்சு அந்த நாளில் போயிட்டு தகவலில் சொல்லலாம். ஆனால் மரணம் அப்படின்றது வந்து திடீர்னு நடக்கக்கூடியது, உடனடியாக அதுக்குண்டான வேலைகளை செய்யணுன்றப்போ அப்போ இந்த தகவல்கள் வந்து வேகமாக மற்றவங்களுக்கு போய் சேர்ந்தடைந்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தந்தி தான் ரொம்ப முக்கியமான ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜூலை பதினஞ்சு அப்போ தான் இந்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா தந்தி சேவையை முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
கருவியாக இருந்தது.
அதோட இது வந்து தந்தி சேவையோட பயன்பாடு மக்கள்கிட்ட ரொம்ப குறைஞ்சிடுச்சு. எஸ்எம்எஸ், இன்டர்நெட் எல்லாம் இதெல்லாம் ஆனதுனால இதோடைய சேவையை அதோட நிறுத்திட்டாங்க அப்படின்றத வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்தாங்க. தந்தி சேவையில் கடைசியாக அனுப்பப்பட்ட தந்தி அப்படின்றது வரலாற்றில் ரொம்ப முக்கியமானது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டெல்லியில இருந்து திருவனந்தபுரத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பேருந்து டிரைவருக்கு வந்து பார்த்தோன்னா அனுப்பப்பட்ட தந்தி தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடைசி தந்தி அப்படின்றது வந்து தந்தி அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. தந்தி வந்தாச்சு அப்படின்னாக்கா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட அடடா தந்தி வந்திருக்கு அப்படின்னா ஊர் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தந்தி வந்திருக்கு தந்தி வந்திருக்கு அப்படின்றத வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த தந்தி சேவையை நம்மளுக்கு இந்தியாவில் வழங்கின கடைசி நிறுவனம் அப்படின்றது என்ன நிறுவனம் அப்படின்னு பார்த்தோம்னா தந்தி சேவையை வழங்கின கடைசி நிறுவனம் எதுன்னா பிஎஸ்என்எல் நிறுவனம் தான். நமக்கு வந்து பார்த்தோன்னா கடைசியாக நமக்கு நின்று போகிற வரைக்கும் பிஎஸ்என்எல் நிறுவனம் தான் நமக்கு தந்தி சேவையை வழங்கினது அப்படின்றது நம்ம பெருமையாக சொல்லலாம். வரலாறு வரலாறு நமக்கு எப்பவுமே முக்கியம். நம்ம என்ன இடத்துல நம்ம இங்கே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம், நம்ம வாழ்க்கையில் எந்த இடத்துல போயிட்டு இருக்கோம், நம்ம டெக்னாலஜி நமக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் என்ன அப்படின்றத நம்ம அறிஞ்சிக்கிறது மூலயமா இன்னும் வரக்கூடிய எதிர்காலங்களில் இருக்கிறவங்களுக்கு இந்த டெக்னாலஜி இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கான சில விஷயங்கள் ஒவ்வொரு இடத்துல இருந்திருந்தால் சின்ன சின்ன இடத்துல இருந்தால் தொடங்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை ஆதரவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் பல விஷயங்கள் வரலாற்று பின்னணிகளோட நம்ம வந்து தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.